கல்யாணம் வேணான்னு சொன்னா கேக்குறியா? எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. அதான் வீட்டுக்கு வந்தோடனே திரும்ப ஃபோன் பண்றேன். கல்யாணம் வேணாம், எல்லாம் தெரிஞ்சவ தானே சொல்றேன், கல்யாணம் வேணாம். காலையில எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சிடணும், எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்க முடியும். நீ வீட்டு வேலையும் பார்த்து ஆபீஸ் வேலையும் பார்க்கணும். கல்யாணம் வேணாம் நான் சொல்றேன்.
ஏய்,
ஒரு நிமிஷம் இரு வரேன்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க. காலையிலேருந்து இந்த வீட்டு வேலை பார்க்கறதெல்லாம் நான். நீ எவகிட்ட போய் ஏற்றி விட்டு இருக்க?
எவளா? யாரு சொன்னா நான் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு?
ஆ, அப்புறம்
தம்பிக்கு கல்யாணம் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால கல்யாணம் வேணாம்னு அவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹலோ.
ஓ குடு குடு. ஹலோ மச்சான், உங்கள் அக்கா வாழ்க்கையிலே சொன்ன உருப்படியான ஒரே விஷயம் இதான் மச்சான். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, அதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது.
கடவுளே, இந்த புது வருஷத்துல இருந்தாவது நான் கடன் தொல்லைலாம் இல்லாம இருக்கணும். ஒன்று என் கடன் தொல்லையெல்லாம் தீர்த்துரு, இல்லை எனக்கு கடன் கொடுத்தவங்கள தீர்த்துரு.
நல்ல வேளை நாம இவங்களுக்கு எதுவும் கடன் கொடுக்கல.
Hello hello, excuse me, excuse me, ஒரு நிமிஷம். இது ஒரு சேலஞ்சு. ஆக்சுவலாக இதில் இருக்கிற பிஸ்கெட் வந்து நீங்கள் ஒன்று சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிஸ்கெட் சாப்பிடும்போது ஒரு 500 ரூபா எடுத்துக்கலாம். சேலஞ்சுக்கு அக்செப்டடா?
ஓகே.
ஓகே. நீங்கள் எவ்வளோ பிஸ்கெட் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ 500 ரூபா எடுத்துக்கலாம்.
A few moments later.
யார் என்னதுன்னெலாம் பார்க்கறது கிடையாது. 10 ரூபா பிஸ்கெட்டு பிரியாணி கட்டினா போதும்.
அபி, என்னடா சாப்பிடுற?
குலாப் ஜாமுன்மா.
ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தியா?
ஆமா, ஃப்ரிட்ஜ்ல இருந்து தான் எடுத்தேன்.
அபி, அது வாங்கி 2 மாசம் ஆயிடுச்சு, சாப்பிடாத, எக்ஸ்பயரா இருக்கும்.
Thank you Ammu. நீ மட்டும் வந்து சொல்லனா இதை சாப்பிட்டு எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும். என் பொண்டாட்டியா வந்து நீ கிடைக்க நான் போன ஜென்மத்தில் ஏதோ நல்லது வந்து பண்ணிருக்கணுமா. Thank you Ammu. Ammu, Ammu, நான் வெளில போயிட்டு வரேன்டா. அம்மு.
ஹாய் காயு, அங்க ஏதோ தண்ணி லீக்காது பாரு.
தண்ணியா? பகவானே!
டேய், இங்க எதுக்குடா வந்தீங்க? பொண்டாட்டி வீட்ல இருக்காடா.
அவங்க வேற இருக்காங்களா? டேய் மச்சான், சார்ரா, தெரியாது.
டேய், படத்துக்கு 4 டிக்கெட் வேற எடுத்தாச்சுடா, வாடா. யாரை கேட்டு எடுத்து? நானும் வர முடியாது, கொன்றுவா என்ன.
நீ வரலன்னா டிக்கெட் வேஸ்ட் ஆயிடும், வாடா.
டிக்கெட் வேஸ்ட் ஆன போட்டோம், ஹேராச்சு.
3 மணி நேரம் தானே, வாடா போயிட்டு வந்துருவோம்.
3 மணி நேரம் என்னால் எடுக்க முடியாது, பட் ஆனால் 5 நிமிஷம் எடுக்க முடியும்.
புரியலையாடா.
புரியல, இப்போ புரியும். இங்கே இருக்க வந்துடுறேன்.
காயு, நம்ம நைட் டின்னருக்கு வெளியே போகக்கூடாது.
ம். ஆமா, வெளியே என்ன சத்தம்?
அது தெருநாய், கண்டுக்காத. சரி, நம்ம டின்னருக்கு வெளியே போகக்கூடாது.
ம், சரி போலாம்.
சரி, டக்குன்னு போயிட்டு ரெடி ஆயிட்டு வா.
சரி, ஒரு 5 மினிட்ஸ்.
சரி, ஓகே.
படம் சூப்பராக இருந்துச்சுல?
மச்சான் சீக்கிரம் இறங்குடா. காயு, இன்னும் எவ்வளோ நேரம்டி? வெயிட் பண்ணியே போர் அடிக்குது.
டே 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 டே, ஒரு நிமிஷம் வந்துடுறேன். லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுக்கிறேன்.
மூஞ்சி எப்படி இருக்கு?
என் மூஞ்சியே அப்படிதான். ஏன் என் மூஞ்சி பார்த்தா பிடிக்கலையா? இதுதானே பின்னாடி தேடி தேடி கல்யாணம் பண்ண, லவ் பண்ணி என்ன இப்போ மட்டும் మొహం నచ్చట్లేదా నీకు?
ஓகே ஓகே ஓகே. மூஞ்சி ஏன் இப்படி இருக்குன்னு தான் கேட்டேன். அதுக்கே
నా మొహమే అంతే, ఏం చేయమంటావు? నీకోసం మార్చుకోలేను నేను. తాగు, పందిలా తాగు, జ్యూస్ తాగు, బాగా తిను, ఇచ్చే ఇది ఇది ఇదిதான் వేళ உனக்கு.
நான் மூஞ்சி எப்படி ஏன் இப்படி இருக்குன்னு?
இப்ப என் மூஞ்சில உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப என் மூஞ்சி எப்படின்னா உனக்கு என்ன இப்போ எப்படி இருக்கு மூஞ்சி?
சரி, ஒன்று நல்லா தான் இருக்கு. ஒன்றும் இல்லடி, நீ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடி, உனக்கு தாண்டி ஏதாவது பிரச்சனை.
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? அதான் உனக்கு பிரச்சனையா இருக்க, நீ ஜாலியா இருக்கப்பா, உனக்கு என்னப்பா பிரச்சனை? வீட்டுல இருக்க நான் தான்ப்பா எனக்கு இவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்கு. உனக்கு என்ன சந்தோஷமா வந்துமா, வீக்கெண்ட்ஸ் போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்தணுமா, முடிஞ்சிச்சு, நல்லா 3 வேளை சாப்பிட்டுமா, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு இருக்கிற பிரச்சனை யாரும் கண்டுக்க போறேன் அந்த வீட்டுல? உன்னை நம்பி வந்தேன்னா எனக்கு தேவைதான். இதோ இந்த செருப்பாலே நடி போ, அப்படியே போயிடு. எப்போ விடுவா எப்போ போலான்னு ரெடியா இரு போறதுக்கு. தேனிக்கு மாதிரி ஜூஸ் ஜூஸ் இப்ப இது எப்ப அந்த தாகி இந்த தாகி ஜூஸ் தாகி தாகி. ஐயோ.
ஏய் ஹாய்.
ஹாய், இது என் கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஹாய்.
ஹே ஹாய், இவன் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
மாடர்ன் கையா?
If you want tea, கஞ்சா தூள்.
What தூள்? ஓ, அவ்வளோ மாடர்ன் கையா? குடுங்க, குடிச்சு பா.
அதெல்லாம் அவனுக்கு வேணாம், நீங்க குடிங்க. என்ன டீல இதெல்லாம் போட்டு குடிக்கிறோம்?
அவன் கொடுத்து வச்சான் பொண்டாட்டி குடிக்க விட்றா, நீ குடிக்க விட மாட்ற.
மூடு.
என் புஜ்ஜு
லக்கி ப்ரோ நீங்கள் பிரீத்தி கிடச்சதுக்கு.
Bro, you want seek?
சீக்கா வேணாம் ப்ரோ, திட்டுவா.
What life, அடிமா லைஃப். ஓகே, இந்த சிகரெட் ஏதோ மெரசலா பூச்சி காட்டுமே, காட்டு.
தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? எப்படி?
சூப்பர்.
சிகரெட் அடிப்பியா நீ?
என்ன மேல கை வைக்கிறா? உன் ஆள் ரொம்ப கண்ட்ரோலிங்கா இருக்கா. நானும் என் பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் சிகரெட் அடிப்போம். One life king size.
இவ தாண்டா உண்மையான ஒய்மா.
நம்ம இன்னைக்கு கப்புலா கிளப் போலாமா?
நாங்கள் எதுக்கு கிளப்புக்கு வரணும்? இவன் என்னை சரக்கு அடிக்க விட மாட்டா, தம் அடிக்க விட மாட்டா, ஏன் நைட்டு முழிக்க கூட விட மாட்டா. நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
Nice to meet you.
You poor guy, I am lucky guy.
Bujju
வரோம்.
வா போலாம்.
யாரு? இது என் ஃப்ரெண்ட் பிரீத்தியோட வீடு தானே? ம் ஆமாம், நான் அவள் பாய் ஃப்ரெண்ட் தான். இல்லையே, அவர் வேற.
புஜுமா யாரு? யார் வந்திருக்கா?
கொஞ்சம் கூட.
டா.
ஏன்?
டேய், பிரச்சனைனா பிரச்சனை தான், அவ்வளோதான், பாத்துக்கலாம்.
ம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு.
ஆமாவா?
ம் ம், சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும்.
கரண்டி.
சாப்பிடு.
இல்ல வேணாம்.
ஏன்?
இல்ல, சளி பிடிக்கும் ஐஸ் சாப்பிட்டா. வேணாம்.
சாப்பிடு, நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம் வேணாம். ஏய் வேணாம் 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 வேணாம்.
பவி, நான் சாப்பிட்டேன், சாப்பிடு சாப்பிடு பவி. அழகா இருக்கு தானே? நான் தான் சொன்னேன் நல்லா இருக்கும்ன்ட்டு.
எங்கடி போற?
சாவ போறேன்.
இரு, நானும் வரேன்.
ஏன்?
எனக்கு உன் மேல நம்பிக்கையே இல்லை.
ஏய் எருமை மாடு, எப்படி ஓட்டுற பண்ணி கண் தெரியுதா இல்லையா?
என்ன சொன்ன?
ஐயோ, என்ன இவ்ளோ பெருசா இருக்கா? இவங்க கிட்ட மாட்டினா செத்தேன். பா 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 பா. ஐயோ, குட்டி குண்டா கோத்து விட்டுருச்சே.
என்னங்க, நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனீங்கல்ல, எப்போ வீட்டுக்கு வந்தீங்க?
என்ன?
நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போனீங்கல்ல, எப்போ வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேக்குறேன்.
என்ன?
நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனீங்கல்ல, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தீங்க?
அம்மா, இங்க இருந்தா எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
ஓ, வாங்க உட்காரு.
நீ வேணா உட்காந்து பாரு.
சேர்ல உட்காந்தா எதுவும் கேட்க மாட்டேங்குதான். பொய் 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 பொய்.
நேத்து என் பர்ஸ்ல வச்ச 1000 ரூபாய் எங்க?
என்ன?
நேத்து என் பர்ஸ்ல வச்ச 1000 ரூபாய் எங்க?
என்ன?
நேத்து என் பர்ஸ்ல ஒரு 1000 ரூபாய் வச்சேன்ல, அது எங்க?
என்ன? என்னங்க, என்ன மாதிரி சேர் கண்டுபிடிக்கிறாங்க? ஒண்ணுமே கேட்கலங்க எனக்கு இதுல உட்கார்ந்தா. பாரு.
மாமா மாமா, எனக்கு ஒரு 2000 ரூபாய் வேணும்.
இதோ வந்துட்டாடா என் பர்ஸை கொத்தா பிடுங்கிறதுக்கு.
ஆ, இப்படியே அசிங்கப்படுத்துங்க, இப்படியே அவமானப்படுத்துங்க.
இப்போ உனக்கு எதுக்கு 2000 ரூபாய்?
ஆ, பொங்கலுக்கு பாட்டில் கிரீன் கலரில் saree எடுத்தேன்ல, அதுக்கு ப்ளவுஸ் தைக்கணும்.
அடி பொங்கலே முடிஞ்சிச்சடி.
அது தீபாவளிக்கு எடுத்த ப்ளவுஸை தான் எடுத்து போட்டேன்.
உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு ஒரு 2000 ரூபாய் வேணும். சேலரி வந்தாலும் திருப்பி கொடுத்துட்றேன்.
திருப்பி கொடுத்துருவல?
கண்டிப்பா. ரொம்ப தான் ஆனால் அசிங்கப்படுத்துறீங்க நீங்கள்.
என்ன கரெக்டாக இருந்தால் தான் குடும்பம் நடத்த முடியும். 2000 2000. ம், அமிச்சிட்டேன் பார்.
எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு ஒரு 2000 ரூபாய் காசு வாங்குறதுக்கு.
சேலரி வந்தோடனே திருப்பி. ஏய் நில்ல,
என்ன?
நீ தான் வேலைக்கே போகிறது இல்லை, எப்படி சேலரி வந்தோடனே திருப்பி கொடுப்ப?
ஆ, உன் சேலரி வந்தானே திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஓ, அப்பனா ஓகே.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஏய் ஏய் நில்றி, ஏய்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.